இளைஞர்கள் அதிகமாக வந்து இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் அது மெயினாக. நீங்கள் எங்களை வந்து என்ஜாய் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதை எப்படி என்ஜாய் பண்ணணுமோ அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு முறை இருக்குது. எது சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணின்னு நீங்கள் என்ஜாய் பண்ணிங்கன்னா அதில் எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு போலீஸ் தரும். அதை வேறு எதுவும் நம்ம வந்து இது பண்ண முடியும். உங்கள்கிட்ட இருந்து எதனா பிரச்சனைன்னு வந்து போச்சுன்னா அவங்கள ரிமூவ் பண்ணிவிடுவோம், ஸ்டேஷனில் உட்கார வச்சுருவோம். அது இல்லாமல் ஐடியல் கூட அந்த சிலை கூட வர பார்த்து எங்கன்னா குறுக்கல குறுக்கல வந்து போச்சுன்னா அதை எடுத்துன்னு போய் ஓரமாக நிந்திக்க, நீ பொறுமையாக வா, இல்லைன்னா அப்படியே எங்கன்னா போயிடான்னு சொல்லிட வேண்டியதுதான். புரியுதா சொல்கிறது? அதுதான் செய்ய போகிறோம். அதே மாதிரி அவங்ககிட்ட போயிட்டு பீச்சில் வந்து அதை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க கரைச்சிக்குவாங்க. வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர வேண்டியதுதான். இதுதான் அங்கே செய்யணும். அதெல்லாம் இதை வந்து எல்லாரும் மனசில் வச்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் உங்களை விட்டு இருந்தால் அதை ஒழுங்கா வேறு யாருன்னா சொல்ல வேண்டியது யாருன்னா இருந்தால் வந்து சொல்லலாம். சரிவா
சொல்லிட்டாங்க. அதனால யாரும் ரெக்கமெண்டேஷன்ட்டே வரக்கூடாது. அங்கே பிடிச்சிட்டாங்க, இங்கே பிடிச்சிட்டாங்க, எங்கள் ட்ரம்ஸ் அடிக்க உள்ள எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் எதுக்கு ஆள் வாங்க மாட்டோம்
வாங்க. ரெண்டு இடத்துலேருந்து ஒவ்வொரு ஆள் வா, வளர்த்துருவா. நான் சொல்லுடா, பேசலாம் ஜாலியா.
கரெக்டான டைமுக்கு எடுத்துட்டு கரெக்டான டைம் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
என்னடா இது எப்படி
ராமநாதர் முடிச்சுட்டு வந்துடுவோம்.
அப்படி சொல்லக்கூடாது. என் பேர் இது, நான் இந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் ஊர்லேருந்து எடுக்கிற சாமியை கரெக்டான டைம் எடுத்து கரெக்டாக நான் போலீஸ் சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவேன்.
என் பேர் துளசிராமன், ராமநாதத்துலேருந்து வரேன். கரெக்டாக டைமுக்கு எடுத்துட்டு என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக முடிச்சுட்டு வந்துடுவேன். போலீஸ் பாதுகாப்பு கரெக்டாக கொடுப்பேன்.
Very good. மனசில் வச்சுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் உங்களை விட்டு இருந்தால் அதை ஒழுங்கா வேறு யாருன்னா சொல்ல வேண்டியது யாருன்னா இருந்தால் வந்து சொல்லலாம். சரிவா
சொல்லிட்டாங்க. அதனால யாரும் ரெக்கமெண்டேஷன்ட்டே வரக்கூடாது. அங்கே பிடிச்சிட்டாங்க, இங்கே பிடிச்சிட்டாங்க, எங்கள் ட்ரம்ஸ் அடிக்க உள்ள எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் நாங்கள் எதுக்கு ஆள் வாங்க மாட்டோம்.
வாங்க. ரெண்டு இடத்துலேருந்து ஒவ்வொரு ஆள் வா, வளர்த்துருவா.